அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாளைக்கு ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுல நம்ம அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு மைசூர் சாமுண்டி அலங்காரம் செஞ்சு சிறப்பு பூஜை நடைபெறுது நண்பர்களே. பூஜை முடிஞ்சு பார்த்தீங்கன்னா அம்மன் ஊஞ்சலில் அமர்ந்து சிறப்பு தரிசனம் தராங்க. இந்த பூஜையில் கலந்துக்க நினைக்கிறவங்க நாளைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு இந்த தரிசனம் நேரலையாக ஒளிபரப்பாக இருக்குது. பூஜையில் கலந்துக்கிட்டு அம்மனோட அருள் பெற்று அனைவரும் நலமுடன் வாழ வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம். வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you friends.